சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
பூமியிலே மனுக்குலத்தை மீட்பதற்காக மண்ணுக்கு மனிதனாக வந்த தேவகுமாரனாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இந்த பூமியிலே நமக்குரிய அல்லது இந்த மண்ணுக்குரிய காரியத்தை மட்டுமே நோக்குகிற ஒரு வாழ்க்கை வாழாமல், பரலோகம் என்ற ஒன்று உண்டு, விண்ணகம் என்ற ஒரு இடத்திலிருந்து நம்மை அந்த எண்ணத்துக்குரியவர்களாக மாற்றுகிற ஒரு தகுதியை தந்த இயேசுவின் மூலமாய் நமக்கு கிடைத்த அந்த வழியை பார்க்கும்படியான வெளிச்சத்தை தந்த தேவனுக்கு மகிமை செலுத்தினவர்களாக உங்களுக்கு தேவனுடைய வாழ்த்துக்களை கூறி, தேவன் இந்த ஆண்டின் இறுதி நாளிலே நிற்கிற உங்களை புதிய ஆண்டுக்குள் பிரவேசிப்பதற்கான உற்சாகத்தையும் எதிர்பார்ப்பையும் விசுவாசத்தையும் அபிஷேகத்தையும் தரிசனத்தையும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, தேவன் வரப்போகிற ஆண்டிலே தேவனுக்காக நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? தேவன் நமக்காக எல்லாவற்றையும் செய்துவிட்டார், ஆனால் நான் தேவனுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற காரியம் வருஷத்தில் ஏதோ ஒரு நாளில் அல்ல, அல்லது வாரத்திலே ஒரு முறை அல்ல, மாதத்திலே ஒரு முறை அல்ல, அல்லது அவ்வப்பொழுது அல்ல, தினந்தோறும் நான் என் ஆண்டவருக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ண தரிசனம் உங்களுக்குள்ளே வைக்கப்பட ஊழியத்தை செய்வதற்கான பாரத்தை தேவன் உங்களுக்குள்ளே உயிர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வார்த்தையிலே கொண்டு வருகிறேன். நாம் எபிரேயர் 12 அதிகாரத்தினுடைய 1-2 வசனங்களை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வசனத்திலே திரளான சாட்சிகள், மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க என்ற வார்த்தையை பார்க்கும் பொழுது, அந்த வார்த்தையை நாம் வாசிக்கிற பொழுதே எனக்குள்ளே ஒரு ஆவியில ஒரு துள்ளுதல். நாம் ஊழியம் செய்கிற பொழுது நமக்கு யாரும் உற்சாகப்படுத்துறதுக்கு ஆட்கள் இல்லை, நமக்கு யார் இருக்கிறார்? நம்மளுடைய ஊழியத்தை பார்க்கிறதுக்கோ நம்முடைய ஊழியத்தை மதிப்பதற்கோ நம்முடைய ஊழியத்தை புரிந்து கொள்வதற்கோ யாரும் இல்லை நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. திரளான சாட்சிகள் கண்ணுக்கு புலப்படாதவர்களாக இந்த பூமியிலே தங்களுடைய வேலையை முடித்துவிட்டு எனக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய பிரசன்னத்தில் இருந்து கொண்டு நமக்கு நினைப்பூட்டுகிற, ஊக்கப்படுத்துகிற, உற்சாகப்படுத்துகிற வேலை செய்து, நாங்கள் இப்படிப்பட்ட பாடுகளோட கடந்து போனது உண்மைதான், நாங்கள் இப்படிப்பட்ட பாரங்களை எல்லாம் சந்தித்தது உண்மைதான், எங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பாவமான காரியங்களுக்குள்ளே போராட்டங்கள் வந்தது உண்மைதான், ஆனாலும் அவைகளெல்லாம் நாங்கள் கடந்து ஊழியத்தை செய்தோம், ஊழியத்திலே ஒரு பெரிய பலத்தை பெற்றோம். அதற்கு முக்கியமான மூல காரணியாக நாங்கள் யாரை பார்க்கிற பார்வையில் இருந்தோம் என்பதை இந்த வார்த்தையின் மூலமாக வெளிப்படுத்துகிறார்கள். சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி. ஊழியத்தின் பாதையிலே நாம் மனிதர்களை மாத்திரம் பார்த்து மனிதர்களுக்குள் இருக்கிற நற்காரியங்களை பார்த்து உற்சாகம் அடைகிறோம். அவர்களுக்குள்ளே ஏதாவது தீமையான காரியங்கள் வந்துவிட்டால் உடனே இடரல் அடைந்து விடுகிறோம். ஆண்டவர் சொல்றாரு, நற்காரியங்களை பார்த்து நல்ல காரியங்களுக்காக நன்றி சொல்லி அவர்களுக்கு தேவனை மகிமைப்படுத்தி அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இடரலான காரியங்கள் வரும்பொழுது நீங்கள் இடறி போவதற்காகவோ அல்லது பின்வாங்கி போவதற்காகவோ என்ன ஊழியம் என்று சொல்லி சலித்து போவதற்காக இல்லை, அவங்க செய்கிற காரியத்தை தவறு என்று சொல்லி அறிகிற பொழுது நான் அதை செய்யக்கூடாது என்று சொல்லி கற்றுக்கொள்கிற பாடமாக்கி கொண்டு இவர்கள் மத்தியில் நோக்கி பார்க்க வேண்டிய ஒருவர் இருக்கிறார். அவர் யார்? விசுவாசத்தை உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் துவக்கினவர், இவர்தான் முடிக்கிறவருமாய் இருக்க போகிறார். அவரை மட்டுமே நோக்கி பார்க்கிற ஒரு பார்வையிலே நீங்கள் நிற்பீர்களானால் உங்கள் ஊழியத்திலே நீங்கள் பிரயாசப்படுகிற காரியங்கள், நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தரிசனம் வைக்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் நீங்கள் ஒரு நாளும் தளர்ந்து போனவர்களாக அல்ல, மனம் உடைந்து போனவர்களாக அல்ல, மனம் சோர்ந்து போனவர்களாக அல்ல, தேவனுக்குள்ளாக நிலைத்திருந்து உற்சாகத்தோடு கூட தேவனுக்குள்ளான சந்தோஷத்தோடு கூட ஊழியத்தை செய்ய கர்த்தர் உங்களை பயன்படுத்தி உங்கள் மூலமாய் ஆயிரங்கள் ஆயிரங்கள் விடுதலையாக்கப்படுற காரியத்தை பார்ப்பீர்கள். உங்கள் மூலமாய் ஆயிரங்கள் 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 ஆண்டவருடைய ஆறுதலுக்குள்ளான வருகிற உள்ளான சுகத்தை பெறுவதை பார்ப்பீர்கள். அதற்கு கர்த்தர் உங்களை எழுப்புவாராக. எங்களோடு கூட இருந்து எங்களை பலப்படுத்தி எங்களை வழிநடத்துவதற்கென்று அழைத்தவரே, ஊழியம் செய்ய வேண்டும் என்ற வாஞ்சை இந்த புது வருஷத்துக்குள்ளே பிரவேசிக்க போகிற நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நாளிலே அதிகமாய் உயிர்ப்பிக்கப்பட்டு, அது ஏதோ ஒரு சில நேரங்களில் மட்டுமல்ல, ஏதோ ஒரு பகுதியில் மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் தேவனுக்காக நான் ஊழியம் செய்ய வேண்டும். அது ஆத்துமாக்களை ஆதாயம் செய்கிற காரியம், ஆத்துமாக்கள் விடுதலையாக்கப்படுறதை பார்க்கிற காரியம், ஆத்துமாக்கள் சுகமடைகிற காரியத்தை பெற்றுக்கொள்கிற அந்த வெளிச்சத்திலே பயன்படுத்துவீராக, நம்முடைய பிள்ளைகளை எழுப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.